வணக்கம் நேயர்களே, இன்று நாம் பார்க்கவிருப்பது பெரியகுளம் சட்டமன்றத்தின் ஒரு எடுத்தோம் இல்லையா ஆய்வு, அதன் நிலைப்பாடுகளை பார்ப்போம். முதல்ல வாக்கு மாற்றம் என்னங்கிறது இப்போ நடந்திருக்குது ஆஃப்டர் பார்லிமெண்ட்டுக்கு பிறகுன்னு பார்த்தா, திமுக இங்கு இரண்டு சத வாக்கை இழந்திருக்கிறது. அதை யார் பெறுறான்னா விஜய் பெற்றுக்கொள்கிறார். அதிமுகவும் ஒரு சதவீத வாக்கை இழக்கிறது, அதையும் விஜயே பெறுகிறார். விசிகாவும் ஒரு சதவீத வாக்கை இழக்கிறது, அதையும் விஜய் பெறுகிறார். அது தவிர புது வரவு நியூ ஓட்டர்னு வந்ததில் ஒரு சத வாக்கை விஜய் தான் பெறுகிறார். சரி, திமுக சமூக ஆதரவு நிலை எப்படி வருதுன்னா, இங்கே வந்து திமுகவுக்கு நாயுடு நாயக்கரில் அமோக ஆதரவு வருது. பெரியகுளம் இதில் முப்பத்தி மூணு சதவீதம் பேர் வர்றாங்க. பட்டியல் சமூகம் இருபத்தி ஒரு சதவீதமும், முக்குலத்தோர் இருபத்தி ஒரு சதவீதமும், பிள்ளை, முஸ்லீம், செட்டியார், யாதவர், கவுண்டர் இதர என இந்த அனைத்தும் சேர்ந்து ஒரு இருபத்தைந்து ச சதவீதம். இவ்வாறாக திமுக கட்சிக்கு விழக்கூடிய வாக்குகள் இந்த சட்டமன்றத்தில் ஆதரவு நிலை இவ்வாறு. அதிமுகவுக்கு இந்த சட்டமன்றத்தில் சமூகங்களின் ஆதரவு முக்குலத்தோர் முப்பது பர்சன்ட். ஏன்னா அதில் வந்து மறவர், கள்ளர் எல்லாம் இருப்பாங்க. அந்த முக்குலத்தோர் முப்பது சதவீதம், நாயுடுகளில் பதினைந்து சதவீதம், பட்டியல் சமூகத்தில் பதினைந்து சதவீதம், யாதவரில் இருபது சதவீதம், கவுண்டர், பிள்ளை, செட்டியார் இதரங்கிறதுல ஒரு இருபது பர்சன்ட். இவ்வாறு அதிமுகவிற்கு வருது. சரி, பாஜகவிற்கு இங்கே ஆதரவு எப்படி வருகிறதுன்னா, இப்போ நாயுடு அந்த போடி போடியில் பார்க்குறப்பையும் பெரும் ஆதரவு இருமொழியாளர். அதே மாதிரி தான் இங்கே இந்த ச சட்டமன்றத்தில் இல்லை, லட்சுமிபுரம் சாரி பெரியகுளத்தில் நாயுடு நாயக்கர் பாஜகவிற்கு அறுபது பெர்சன்ட் பங்களிப்பை அளிக்கிறார்கள், பெரிய பங்களிப்பாக. செட்டியார்கள் பதினைந்து, தேவர் முக்குலத்தோர் பதினைந்து, பிள்ளைமார் பத்து. இவ்வாறாக இவர்களே உடைய ஆதரவு நிலை பாஜகவிற்கு இருக்கிறது. தேமுதிகவின் ஆதரவு நிலை எவ்வாறு இருக்கிறதுன்னா, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கும் அறுபது பெர்சன்ட் ஓட்டு அவங்க வாங்குறதுல நாயுடு நாயக்கர். இங்கே தேமுதிகவுலையும் அவங்க என்ன வாங்குறாங்களோ அந்த ஓட்டில் பார்த்தீங்கன்னா அறுபத்தைந்து சதவீதம் நாயுடு நாயக்கர் ஓட்டை தான் வாங்குறாங்க. ஏன்னா மற்ற தேவர், முஸ்லீம் இதரங்கிறது ஒரு முப்பத்தைந்து சதவீதமாக தேமுதிகவிற்கு இருக்கிறது. அதே சமயம் நாம் தமிழருக்கு பட்டியல் சமூகம் மட்டும்தான் வாக்களித்துள்ளனர் இந்த தொகுதியில். விஜய்க்கு நாயுடு, வண்ணார், பறையர், முஸ்லீம் இந்த எல்லா சமூகத்திலையும் கலந்து தான் விஜய் வாங்கியிருக்காரு. டிடிவிக்கும் பார்த்தீங்கன்னா டிடிவிக்கு ஒரு வித்தியாசமாக அவர் வாங்கின வாக்கில் நாயுடு நாயக்கர் சமூக வாக்கு இருபத்தைந்து சதவீதம். ஏன்னா அவங்களுக்கு எங்கே போனாலும் முக்குலத்தோர் தான் பெருவாரியாக மேக்சிமம் இருப்பாங்க, பிற சமூகம் பெருசாக இருக்காது. ஆனால் பெரியகுளம் சட்டமன்றத்தில் நாயுடு நாயக்கர் ஓட்டில் அவங்க வாங்குறதுல இருபத்தஞ்சி பர்சன்ட் நாயுடு நாயக்கர் வாக்குகளாக இருக்கிறது. முக்குலத்தோர் வாக்கு எழுபத்தைந்து சதவீதமாக டிடிவிக்கு இங்கே இருக்கிறது. இது பிறகு அதிமுக சீமானுடன் கூட்டணியான்னா ஆம் அஞ்சு தான், தொண்ணூத்தஞ்சு வேண்டாங்கிறாங்க. பிறகு பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணி என்ன விருப்பம்னா அதிமுககாரங்க ஐம்பது பர்சன்ட் பேர் பாஜக தான் வேணுங்கிறாங்க. ஐம்பது பர்சன்ட் எந்த கருத்தையும் சொல்லலை. பாஜக காரங்க கிட்ட உங்கள் கூட்டணி விருப்பம்னு கேட்டால் அதிமுக வேணும்னு எழுபத்தைந்து பர்சன்ட் சொல்கிறாங்க, இருபத்தைந்து பர்சன்ட் கருத்து இல்லைன்னு விட்டுட்டாங்க. இதுதான். இது தவிர பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த இந்த சட்டமன்றத்தில் கட்சி ரீதியாக அவங்க வாங்கினாங்க இல்லையா, அது என்னன்னு பார்த்தா திமுக முப்பத்தி ரெண்டு சதவீத வாக்கை இங்கு பெறுகிறது. திமுக இங்கே மிக வலுவாக இருப்பதை நன்கு உணர முடிகிறது. அதற்கு ஒரு காரணம் பார்த்தீங்கன்னா நாயுடு நாயக்கர்லேயே முப்பத்தி மூணு பெர்சன்ட் வாங்குறாங்க. அது ஏன்னா பெரும்பாலும் திமுக இந்த கேட்டகரியில் குறைவாக வாங்கும், ஆனால் இந்த சட்டமன்றத்தில் அதிகமாக வாங்கும் நிலை காணப்படுகிறது. அதன் விளைவாக திமுக முப்பத்தி ரெண்டு சதவீத வாக்கையும் அண்ணா திமுக இருபத்தி மூணு சதவீத வாக்கையும் டிடிவி பனிரெண்டு சதவீத வாக்கை வாங்குகிறார். அதிகமான ஆதரவை டிடிவி தினகரன் பெரியகுளம் சட்டமன்றத்தில் பெறுகிறார். பாஜகவும் இங்கு எட்டு சதவீத வாக்கை பெறுகிறது. ஓபிஎஸும் ஐ சுமார் ஐந்து சதவீத வாக்கை பெறுகிறார். தேமுதிக ஆறு சதவீத வாக்கை பெறுகிறது. அதே சம அதே அளவு ஏறக்குறைய அதை சொல்கிறோம் இல்லையா, தேமுதிக விசிகா ரைஸ் ஆகி வருது. விசிகாவும் கடந்த காலங்கள்லாம் இங்கே நான் விசிகா எடுக்கிறப்ப மூணுக்குள்ளேயே தான் வரும், ரெண்டரை மூணு அப்படி தான் வந்தது. இதை பெரியகுளத்தை நான் இது வரைக்கும் நாலஞ்சு தடவை எடுத்திருக்கேன். இப்போ ஆஃப்டர் எலெக்ஷன் இப்போ எடுக்கிறப்ப பார்த்தா ஆறு சதவீதம் வருகிறது. அதுதான் அந்த எழுச்சி விசிகாவுக்கு எல்லா தமிழ்நாடு முழுக்க நடந்ததை தெளிவாக உணர முடியுது. ஆக இதில் எதிர்காலத்தில் அரசியல் மாற்றங்கள், சில வியூகங்கள் எல்லாம் மாறும். ஆனால் விசிகா அது பெரிய சப்ஜெக்டு, அதை இப்போ பேச வேணாம். விசிகா எங்கே இருந்தால் கரெக்டாக வேலை பார்க்கும், அதுவும் அந்த விசிகா வாக்களிக்கிறவனே சொல்கிறான். அவங்களுடைய ஆப்ஷன் தொண்ணூறு பெர்சன்ட் திமுகவாக தான் இருக்குது, திமுகவோட கூட்டணியில் இருக்கணுங்கிறதான் விரும்புகிறாங்க. ஆனால் நாங்கள் திருமாவுக்கு தாங்கிறத அழுத்தமாக பேசுகிறாங்க. ஏன்னா இதுதான். ஆனாலும் அது வளர்ந்து வளர்ந்து வருகிறது. ஆக விசிகா இங்கே ஆறு சதவீதத்தை காட்டுகிறது. விஜய் ஐந்து சதவீத வாக்கை இந்த சட்டமன்றத்தில் பெறுகிறார் பெரியகுளத்தில். அதே சமயம் இதுவரை நான் பார்த்ததிலேயே இந்த ரெண்டரை வருஷத்தில் இப்படி ஒரு நிலையை நாம் தமிழரை எங்கேயும் பார்க்கல. நாம் தமிழர் மிக குறைவாக இரண்டு சதவீத வாக்கைத்தான் பெறுகிறது. இது எனக்கே நம்ப முடியல. ஏன்னா நான் எதாக இருந்தாலும் வந்த இதை பிரிக்கிறோம், சார்ட் அவுட் பண்ணுறோம். ரெண்டு சதவீதம் தான் வாங்குறாரு நாம் தமிழர்னா எனக்கே நம்ப முடியல. ஒருவேளை ஏன்னா நாம் எடுக்கிறப்ப ஏதாவது சில இடங்களில் சில மாறுபாடு இயல்பாக வரும். நம்ம எடுக்கிறது இன்னாருன்னு தேடி பார்த்து எடுக்கிறதில்ல, பொதுவாக தான் பரவாயில்ல எடுக்கிறான். எடுக்கிறப்ப ஏதாவது ஒரு கட்சிக்கு சில நேரங்களில் அந்த கட்சி சம்பந்தமான ஆதரவாளர்கள் அந்த நேரங்களில் நமது பார்வைக்கு கிடைக்காமல் கூட போயிருக்கலாம். அதனால் ஒரு சிறு எரர் இருக்கலாம். ஒருவேளை அப்படி எரர் ஏதாவது ஏற்பட்டிருந்தால், ஏன்னா எனக்கே நம்ப முடியாத அளவு இருக்குது. ஆனால் இந்த பகுதிகளில் கடந்த காலங்களிலும் சீமான் வந்து அஞ்சு சதவீதம் தான் வாங்கியிருக்காருன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் அந்த அஞ்சோ நாலோ வரணும் இல்லையா? அப்போ என்னுடைய கணக்கு என்னென்னா ரெண்டு தான் வருது. ஒருவேளை அந்த தற்செயலாக அந்த தவறுகள் நடந்திருந்தால் இல்லை சீமானின் இந்த சட்டமன்ற தொகுதியில் ஒருவேளை நாலு சதவீத வாக்கு ஆதரவு நிலை இருக்கலாம். அதையும் நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா நான் வந்ததை மறைச்சி பேச மாட்டேன். அதே சமயத்தில் இதில் ஏதாவது இருக்காங்கிறதையும் பார்ப்பேன். இப்போ பார்த்தோம் இல்லையா, எல்லா தொகுதியிலையும் விசிகா எகிறது, தேமுதிக எகிறது. அது ஒரு இடத்துல மட்டும் இருந்தால் அது ஏதோ எரரா, அதை கொஞ்சம் குறைக்கணுமான்னு யோசிப்போம். எல்லா இடத்துலையும் எகிறப்ப மாற்றம் நடக்குது. இது சீமானுக்கும் மாற்றம் நடக்குது, குறையுது. ஆனால் இந்த அளவு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கா எனக்கு தெரியல. அதனால் ஒருவேளை நான்கு சதவீதமாக நாம் தமிழர் இருக்கலாம். சரி, இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா காங்கிரஸ். காங்கிரஸ் ஒரு சதவீத வாக்கை பெறுகிறது. இப்போ நம்ம கூட்டணி ரீதியாக அதை பார்த்தீங்கன்னா திமுக முப்பத்தி ரெண்டு, விசிக ஆறு, காங்கிரஸ் ஒன்று, ஏறத்தாழ முப்பத்தி ஒம்பது சதவீத வாக்கை திமுக கூட்டணி பெறுகிறது. அதிமுக கூட்டணிக்கு பார்த்தா அதிமுக இருபத்தி மூணு, தேமுதிக ஆறு சதம், இருபத்தி ஒம்பது சதவீத வாக்கை அதிமுக கூட்டணி. ரெண்டுக்கும் பத்து பர்சன்ட் வித்தியாசம் இருக்குது. அப்போ திமுக கூட்டணி இங்கே வலிமையாக உள்ளது. பாஜக கூட்டணியை பார்த்தா டிடிவி பன்னிரெண்டு பர்சன்ட்டு, பிஜேபி எட்டு பர்சன்ட்டு, ஓபிஎஸ் அஞ்சு பர்சன்ட்டு. இந்த ஆதரவு நிலையில் குறிப்பாக டிடிவிக்கும் நாயுடு நாயக்கர் ஆதரவு கணிசமாக போட்டிருக்காங்க. பிஜேபிக்கு பெருவாரி அறுபது பர்சன்ட் போட்டிருக்காங்க. அப்படிங்கிறப்ப இந்த டோட்டல் பார்த்தா இருபத்தைந்து சதவீதம் காட்டுது. இந்த ஒரு ரைசிங்கில் பெரும்பங்காற்றுவது நாயுடு நாயக்கர் சமுதாயம் இந்த கூட்டணியில். இந்த சட்டம்னா அதே இது பெரம்பலூரில் வேறையாக இருந்தது நாயுடு நாயக்கர். இந்த பெரியகுளத்தை பொறுத்தவரையில் அவங்களுடைய பங்களிப்பு இந்த கூட்டணிக்கு அந்த சமூகம் பெரியதாக இருக்கிறது. அதையும் நாம் உணர்ந்தோம். ஏன்னா அதே சமயம் இனி அந்த கூட்டணி தவிர விஜய் தனியாக ஐந்து சதவீதம், நாம் தமிழர் ரெண்டு வந்தது நாலு கூட வச்சுக்கலாம் நம்ம. ஏன்னா காங்கிரஸ் ஒரு சத காங்கிரஸ் இல்லை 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 காங்கிரஸ் இதில் சேர்க்கக்கூடாது இல்லையா? இந்த ரெண்டு தான். விஜய் அஞ்சு, சீ சீமான் சொன்ன மாதிரி வாங்கியிருக்காரு. சரி நேயர்களே, அடுத்ததாக இன்னொரு தொகுதியை பற்றி இன்னொரு நாள் பேசலாம். வணக்கம்.